வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பள்ளிகொண்டா அடுத்த வெட்டுவானம் எல்லையம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலில் ஆடி மாதம் எல்லா வெள்ளிக்கிழமையும் திருவிழா நடக்கும். என்னென்ன திருவிழான்னு பார்க்கலாம். முதல் வெள்ளிக்கிழமை நாக வாகனத்தில் வலம் வருவாங்க. ரெண்டாவது நாள் கேட்டை வாகனம், மூணாம் நாள் சிம்ம வாகனத்தில் வருவாங்க. நான்காம் நாள் திருத்தேர் உற்சவம். நம்ம ஐந்தாம் வெள்ளிக்கிழமை தான் வந்திருக்கோம். ஆறாம் வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா லட்ச தீப யானை வாகனம். ஏழாம் வெள்ளிக்கிழமை பார்த்தோம்னா ஆலய தலவிருஷம் வாகனம். எட்டாம் வாகனம் பார்த்தோம்னா கிளி வாகனம். ஒன்பதாம் வாகனம் மூஞ்சல் சேவை வாகனம். இந்த மாதிரி எல்லா வெள்ளிக்கிழமையும் இங்கே திருவிழா நடக்குது. இப்போ பார்த்தோம்னா கோயிலுக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸில் இருக்கும். இந்த மாதம் நடக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடக்கிறதுனால போலீஸ் போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம கோயிலுடைய என்ட்ரன்ஸில் இருக்க ஆர்சிக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து அர்ச்சனைக்கு தேவையான பொருளாக வாங்கிட்டு போகலாம். குழந்தை இல்லாதவங்க தொட்டிலும் பொம்மை, அதுக்கப்புறம் அர்ச்சனை பொருட்கள், மாலை எல்லாமே வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம கோயிலுக்கு தேவையான அர்ச்சனை எல்லாம் வாங்கிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா இங்கே கற்பூரம் ஏற்றிட்டு போகணும். 8 மணி தான் ஆகுது. பார்த்தோம்னா அவ்வளோ கூட்டம் இருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம்னா அம்மை மண்டபம் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா அம்மை வந்தவங்க 3 நாள் இல்லை ஒரு வாரம் இருந்து தங்கி இந்த அம்மங்கிட்ட வேண்டிட்ட சொல்ல அம்மை வந்து முழுசாக நீங்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம்னா இந்த கோயிலுடைய நடைத்திறப்பு விவரம் போட்டிருக்காங்க. எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க, என்னென்ன பூஜைலாம் இருக்குது, அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ கட்டணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ கோயிலுடைய முதல் கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் இருக்கும், உள்ளே போயிடலாம். இந்த கோயில் சுமார் 400 வருடம் பழமையான கோயில்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கிற மாரியம்மன் முதல் முறையாக ரேணுகாம்பாலா உருவெடுத்த திருத்தலமாக இது விளங்குது. இது ஒரு சிறப்பு. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் தலவிருட்சமாக சொல்லப்படுற வேப்ப மரம் ஒன்று இருக்கு. குழந்தை இல்லாதவங்க இந்த வேப்ப மரத்துல தொட்டில் கட்ட சொல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வேப்ப மரத்துல இருக்க இலை வந்து கசக்கவே கசக்காதுன்னு சொல்றாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த வேப்ப மரம் இது. அது பக்கத்திலே பார்த்தோம்னா மூலவர் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி உற்சவர் வச்சிருக்காங்க. சரி வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
பாருங்க, அலங்காரம் அவ்வளோ சூப்பராக இருக்கு. எல்லா வெள்ளிக்கிழமையும் ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸ்ல வந்து சிவன் வச்சிருக்காங்க. அப்படியே அலங்காரமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு. அம்மன் வந்து சிவனுக்கு வந்து தண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க அலங்காரம். சரி வாங்க கோயிலை சுற்றி வந்துடலாம். இங்கேயும் ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. இங்கே கல்யாணம் ஆகாதவங்க வந்து இங்கே தாலி கயிறு கட்டிட்டு போனால் சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்னு சொல்லப்படுது. வாங்க சுற்றி வந்துடலாம். இங்கே பார்த்தோம்னா நெய் தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க அவங்க வேண்டுதலுக்காக. பாருங்க, இங்கே நாகத்துக்கு மேலே அம்மன் இருக்க மாதிரி அவங்களுக்கு முன்னாடி வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே பார்த்தோம்னா அம்மனோட பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. சர்க்கரை பொங்கல், கேசரி, புளியோதரை, எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், லட்டு, தேன்குழல், மீன் வடை, அதிரசம், பஞ்சாமிர்தம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பக்தர்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஒருத்தர் தீச்சட்டி ஏத்துட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, தீச்சட்டி ஏத்துட்டு போயிட்டு இருக்காரு அம்மனுக்காக.
இப்போ கொடி மரத்துக்கு பக்கத்தில் பொம்மைங்களாம் வச்சுருக்காங்க வேண்டுதலுக்காக. இந்த பக்கமாக என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம அர்ச்சனைக்கு தேவையான பொருள் வாங்குறோம் இல்லைங்களா, தேங்காய் வந்து இந்த இடத்துல உடைச்சிட்டு அப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம், அம்மனை தரிசிக்க போகிறோம். உள்ள வீடியோ அலோடு இல்லை, இருந்தாலும் கிட்ட வரைக்கும் காமிக்க முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன் பாருங்க. உள்ள பாருங்க, அம்மனுடைய நுழைவாயில். இந்த இடத்துல வந்து கேமரா அலோடு இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதனால கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கே அம்மனை தரிசிச்சுட்டு குளத்துல இருக்க தெப்பத்தேர் பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா சாமியோட தரிசனம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து வெளியே தெப்ப குளத்தை பார்த்தலாம். பாருங்க, அம்மனுக்காக. அம்மனுக்காக இங்கே பாருங்க, தெப்ப குளத்தில் தெப்பத்தேர் நைட்டு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க.
3 வருஷம் யாருக்கு டிக்கெட் கொடுப்பாங்க? ஒரு 10 நிமிஷம் பொறுமையா இருந்து சாமி கும்பிட்டு போங்க. சாமி கும்பிட்டு.
சரி வாங்க, வேற என்னென்ன சன்னதியெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம திருப்பதியில கோயில நாள் கணக்கா மறை போட்டு அடைச்சிடுறாங்களா?
இங்கே பார்த்தோம்னா அம்மனுக்காக எல்லாம் பொங்கல் வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே வந்து வேப்ப மரத்தடியில் இங்கேயும் ஒரு அம்மன் இருக்காங்க. இங்கேயும் பார்த்தோன்னா இவங்களும் சக்தி வாய்ந்த அம்மன் சொல்கிறாங்க. இங்கேயும் பார்த்தோம்னா கோழி அறுத்து கடா வெட்டி இங்கே தான் இது பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இது பக்கத்தில் ஒரு புத்துமாரி அம்மன் இருக்காங்க. அவங்க தான் பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம். வேலூர்லேருந்து ஒரு 23 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இங்கே பார்த்தோன்னா அங்காள அம்மன் அருள்வாக்கு பீடம் இருக்குது. இங்கேயும் பார்த்தோன்னா ஒரு புத்துமாரி அம்மன் கோயிலும் உள்ளே இருக்குது. அதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்தோன்னா அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சாமியை தரிசிட்ட பிறகு இங்கே அம்மனை வேண்டிட்டு கயிறும் கொடுப்பாங்க. அந்த கயிறு கட்டிட்டு போக சொல்லி எந்த ஒரு கெட்டதும் நம்மளுக்கு கிட்ட வராது. அங்காள பரமேஸ்வரி தாய். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.